இருக்கக்கூடிய கூட்டத்திற்கு, பாக முகவர்கள் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், நம் தேர்தல் மண்டல பொறுப்பாளர் அக்கா திருமதி கருமணி கருணாநிதி அவர்களை வணங்கி வரவேற்று இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து.
மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் மூணாம் தேதியிலேருந்து நம்ம வேகமாக போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம நேற்றைய தினத்தில் நம்மளுடைய ஸ்கோர் வந்து இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி ஒம்போதாயிரமாக இருந்தது. இப்பொழுதைக்கு நமக்கு வந்து எவ்வளோ போட்டிருக்கோன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு என்ற முறையில் நம்ம வந்து இது வரைக்கும் உறுப்பினர் சேர்த்துருக்கோம். ஆனால் நான் விளாத்திக்குளம் தொகுதி நாற்பத்தி எட்டாயிரம் ஆயிடுச்சு, நாற்பத்தி ஐயாயிரம் ஆயிருக்கு. அதனால அவங்க வந்து நம்ம மா வடக்கு மாவட்டத்திலே முதல் தொகுதியாக இருக்கிறாங்க. நம்ம ரெண்டாவது தொகுதியாக இருக்கோம். கோயில்பட்டி இருபத்தி நாலாயிரம். ஆகவே மூணு தொகுதியுமே வேகமாக ஓரணியில் தமிழ்நாடு என்பதில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக சாதனைகளையும் ஒன்றிய பாஜக அரசினுடைய மக்கள் விரோத செயல்களையும் மக்கள் விரோத திட்டங்களையும் அவருடைய செயல்பாட்டை பற்றியும் எடுத்து கூறுகிறோம். அதுபோல நம்முடைய கழகத்திற்கு புதியதாக உறுப்பினர் சேர்க்கை, பழைய உறுப்பினர்களும் புதுப்பித்துக் கொள்கிறோம், புதிய உறுப்பினர்களும் சேர்கிறோம். அதற்கு நல்ல முறையில் நம்முடைய முதலமைச்சர் இந்த முன்னெடுப்பை எடுத்துள்ளார்கள். தொகுதியில் ஒவ்வொரு வீடுகளையும் போய் மக்களை சந்திக்கும் போது எழுச்சியோடு ஒரு வ-, ஒரு வரவேற்பு தருகிறார்கள். அவர்கள் தாங்களாகவே முன்வந்து புதுப்பித்துக் கொள்ளவும் முன்வருகிறார்கள். புதிய உறுப்பினர்களாக சேர்ப்பதற்கும் முன்வரும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய கழக தலைவருடைய எண்ணம் நிச்சயமாக இந்த திட்டம் வெற்றியாக வேண்டும் என்று அவர் எவ்வளவு மெனக்கிடுகிறாரோ அது போல நம்ம இந்த எண்ணம் நிறைவேறும். நல்ல முறையில் நல்ல திட்டமாக முன்னெடுப்பை எடுத்துள்ளார்கள் என்பதை நாம் களத்திலே அறிய முடிகிறது என்பதை நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே துணை பொதுச் செயலாளர் அவர்கள் அவர் தேர்தல் பொறுப்பாளர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி நான்கு மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் தொகுதி பொறுப்பாளர்களையும் விரட்டி வேலை வாங்கிட்டு என்னுடைய பகுதி முன்னணி வர வேண்டும் என்ற முறையில் அத்துணை பேரையும் அவர் கண்காணித்து வருகிறார்கள். ஆகவே நிச்சயமாக தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் உங்களுக்கு நல்ல பெயரை பெற்றுத்தரும். உங்களுக்கு உங்களுடைய அறிவுரைப்படி உங்களுடைய எண்ணப்படி நாங்கள் செயல்படுவோம். அதிக உறுப்பினர் சேர்க்கையும் சரி, களத்திலே நம்முடைய பிரச்சாரம், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக சாதனைகளை எடுத்து சொல்வதிலும் நாங்கள் சரியாக செயல்படுவோம் என்று மட்டும் கூறிக்கொண்டு நம்முடைய செயல் வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பு. நம்முடைய, ஆம், எல்லாரும் இருந்து போக வேண்டும் என்று நான் அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு இப்பொழுது என்னுடைய உரை இதோடு முடி இருக்குது. அந்த ஆப்பில் அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அதனால் அத்துணை பேரும் இருந்து போக வேண்டும் என்று மட்டும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.